சிலாங்கூரை சேர்ந்த தஷிதரன் தர்மர் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறையின் கீழ் வழங்கப்படும் 2025ஆம் ஆண்டுக்கான அனுகரா பிரடானா பலியா நெகாரா விருதை வென்றுள்ளார். தனிநபர் ஆண்கள் பிரிவில் சிலாங்கூர் மாநில வெற்றியாளராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது இளைஞர் சமூகத்தின் உயர் பெருமை சூழ்ந்த விருதாகவும் நாட்டின் தலைசிறந்த இளைஞர் செயற்பாடுகளுக்கு வழங்கப்படும் தேசிய அங்கீகாரமாகவும் கருதப்படுகிறது. இளைஞர் மேம்பாடு, சமூக முன்னேற்றம், அதோடு உருமாற்றங்களை அடிப்படையாக மேற்கொண்டு நிரந்தரமான மாற்றங்களை கொண்டு வந்ததற்காகவும் அதன் வழியாக ஆக்கப்பூர்வமான இளைஞர் சமுதாயத்தை உருவாக்கியதற்காகவும் தஷிதரன் இந்த விருதுக்கு தேர்வாகியுள்ளார். இந்த வெற்றி இளைஞர்களின் சேவைகளை மாநில அளவில் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அங்கீகரிக்கப்பட செய்கிறது. இந்த வெற்றியை தமது குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்வதாக தஷிதரன் கூறினார்.